ஓம் சாந்தி. ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, புத்தியில் ஒரே ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே நிலைத்திருந்தது என்றால் அதுவும் ஆஹா பரம சௌபாக்கியமாகும். கேள்வி: எந்த குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் இருக்குமோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்களால் வாயால் ஞானம் கூறாமல் இருக்க முடியாது. அவர்கள் ஆன்மீக சேவையில் தங்களுடைய எலும்புகளையும் அர்ப்பணம் செய்துவிடுவார்கள். அவர்களுக்கு ஆன்மீக ஞானத்தை கூறுவதில் மிகுந்த குஷி ஏற்படும். குஷியிலேயே நடனமாடிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் தங்களை விட பெரியவர்கள் மீது மிகுந்த மதிப்பு கொண்டிருப்பார்கள். அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டே இருப்பார்கள். பாடல்: உலகம் மாறினாலும் கூட. ஓம் சாந்தி. குழந்தைகளே, பாடலின் இரண்டு வரிகள் கேட்டீர்கள். இது வாக்குறுதியின் கீதமாகும். எப்படி ஒருவருக்கு நிச்சயதார்த்தமாகிவிட்டது என்றால் ஆண் பெண் ஒரு பொழுதும் ஒருவரையொருவர் கைவிட மாட்டோம் என்று உறுதியெடுக்கிறார்கள். ஒரு சிலருக்கு தங்களுக்குள் ஒத்துவரவில்லை என்றால் விட்டுவிடவும் செய்கிறார்கள். இங்கு குழந்தைகளாகிய நீங்கள் யாரிடம் வாக்குறுதியளிக்கிறீர்கள்? இறைவனிடம். அவருடன் குழந்தைகளாகிய உங்களுடைய, அதாவது மணமகள்களின் நிச்சயதார்த்தமாகியுள்ளது. ஆனால் உலகிற்கு அதிபதியாக ஆக்கிவிடும் அப்பேற்பட்டவரை கூட கைவிட்டு விடுகிறார்கள். இங்கு குழந்தைகளாகிய நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள். இப்பொழுது எல்லையில்லாத பாப்தாதா இதோ வந்துவிட்டார் என்று நீங்கள் புரிந்திருப்பீர்கள். உங்களுக்கு இங்கு இருக்கும் மனோநிலை வெளியில் சென்டரில் இருக்க முடியாது. இங்கு பாப்தாதா எதிரில் வந்துள்ளார் என உணர்வீர்கள். வெளியில் சென்டரில் இருப்பவர்கள் பாபா வாசித்திருக்கும் முரளி இதோ வந்துவிட்டது என்று நினைப்பார்கள். இங்கே இருப்பதற்கும் அங்கு இருப்பதற்குமிடையே நிறைய வித்தியாசம் உள்ளது. ஏனெனில் இங்கு எல்லையில்லாத பாப்தாதாவிற்கு முன்னால் நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள். அங்கோ நீங்கள் முன்னால் இருப்பதில்லை. நேரடியாக சென்று முரளி கேட்போம் என்று விரும்புகிறார்கள். பாபா இதோ வந்துவிட்டார் என்று இங்கு குழந்தைகளின் புத்தியில் வந்தது. எப்படி மற்ற சத்சங்கங்கள் இருக்கின்றனவோ அங்கு குறிப்பிட்ட இந்த சுவாமி வரப்போகிறார் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த சிந்தனை கூட எல்லோருடையதும் ஒரே ரசனையுடன் இருக்காது.
அநேகருடைய புத்தியோகம் பிற பக்கங்களில் அலைந்து கொண்டே இருக்கும். ஒருவருக்கு கணவன் நினைவுக்கு வருவார், ஒரு சிலருக்கு உறவினர்கள் நினைவுக்கு வருவார்கள். புத்தியோகம் ஒரு குருவிடம் நிலைப்பதில்லை. யாரோ ஒருவர்தான் சுவாமியின் நினைவில் அமர்ந்திருக்கக்கூடும். இங்கும் அவ்வாறே. அப்படியின்றி எல்லோரும் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறார்கள் என்பது அல்ல. புத்தி எங்காவது ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் நினைவுக்கு வருவார்கள். நாள் முழுவதும் ஒரே ஒரு சிவபாபாவின் நினைவில் இருந்தார்கள் என்றால் அதற்கு பரம சௌபாகியம் என்று கூறலாம். நிலையான நினைவில் யாரோ சிலர்தான் இருக்கிறார்கள். இங்கு தந்தைக்கு முன்னால் இருப்பதால் மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். அதீந்திரிய சுகம் பற்றி கோபகோபியர்களிடம் கேளுங்கள் என்பது இதற்காக பாடப்பட்டுள்ளது. இங்கு நீங்கள் தந்தையின் நினைவில் அமர்ந்துள்ளீர்கள். நாம் இப்பொழுது இறைவனின் மடியில் இருக்கிறோம் என்பதை அறிந்துள்ளீர்கள். பிறகு தெய்வீக மடியில் இருப்போம் என்பதை அறிந்துள்ளீர்கள். ஒரு சிலருடைய புத்தியில் சேவையில் சிந்தனைகள் கூட வருகின்றதுதான். இந்த படத்தில் இந்த திருத்தம் செய்யலாம், இதை எழுதலாம். ஆனால் நல்ல குழந்தைகளாக இருப்பவர்கள் இப்பொழுது தந்தை கூறுவதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வேறு எந்த சங்கல்பமும் வரவிடமாட்டார்கள். தந்தை ஞான ரத்தினங்களால் பையை நிரப்ப வந்துள்ளார். எனவே தந்தையிடம் தன் புத்தியோகத்தை செலுத்த வேண்டும். தாரணை செய்பவர்கள் வரிசை கிரமமாக இருக்கவே இருப்பார்கள். ஒரு சிலர் நன்றாக கேட்டு தாரணை செய்கிறார்கள், ஒரு சிலர் குறைவாக தாரணை செய்கிறார்கள். புத்தியோகம் வேறு பக்கம் அலைந்து கொண்டே இருந்தால் பிறகு தாரணை ஆகாது. பக்குவமற்றவர்களாக விடுகிறார்கள். ஓரிரு முறை முரளி கேட்டார்கள், தாரணை ஆகவில்லை என்றால் பிறகு அந்த பழக்கம் உறுதியாகிக் கொண்டே போகும். பிறகு எவ்வளவுதான் கேட்டுக்கொண்டே இருந்தாலும் தாரணை ஆகாது. பிறருக்கு கூற முடியாமல் இருப்பார்கள். யாருக்கு தாரணையாகுமோ அவர்களுக்குப் பிறகு சேவையில் ஆர்வம் இருக்கும். துடித்துக் கொண்டே இருப்பார்கள். போய் ஞான செல்வத்தை தானம் செய்ய வேண்டும் என்று யோசிப்பார்கள். ஏனெனில் இந்த செல்வம் ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரிடமுமே கிடையாது. எல்லோருக்கும் தாரணை ஆக முடியாது என்பதையும் தந்தை அறிந்துள்ளார். எல்லோரும் ஒரே மாதிரி உயர்ந்த பதவியை அடைய முடியாது. எனவே புத்தி வேறு பக்கம் அலைந்து கொண்டே இருக்கிறது. வருங்கால அதிர்ஷ்டம் அந்த அளவிற்கு உயர்ந்ததாக அமைவதில்லை. ஒரு சிலர் பிறகு ஸ்தூல சேவையில் தங்களுடைய எலும்புகளையும் கொடுக்கிறார்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்துகிறார்கள். எப்படி உணவு சமைத்து உணவூட்டுகிறார்களோ அதுபோல இதுவும் சப்ஜெக்ட் அல்லவா? யாருக்கு சேவையில் ஆர்வம் இருக்குமோ அவர்கள் வாயால் பிறருக்கு கூறாமல் இருக்க முடியாது.
பிறகு பாபா தேக அபிமானம் ஒன்றும் இல்லையே என்பதையும் பார்க்கிறார். பெரியவர்கள் மீது மதிப்பு வைக்கிறார்களா இல்லையா என்றும் பார்க்கிறார். பெரிய மகாரதிகள் மீது மதிப்பு வைக்க வேண்டியிருக்கிறது. ஆம், ஒரு சிலர் சிறியவர்கள் கூட புத்திசாலியாகி விடுகிறார்கள். எனவே பெரியவர்கள் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டி இருக்கும். ஏனெனில் அவர்களுடைய புத்தி மிக வேகமாக செயல்படுகிறது. சேவையுடைய ஆர்வத்தை பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைவாரல்லவா? இவர் நன்றாக சேவை செய்வார் என்று நாள் முழுவதும் கண்காட்சி மீது புரிய வைப்பதற்கான அபியாசம் செய்ய வேண்டும். பிரஜைகள் ஏராளமாக உருவாகிறார்கள் அல்லவா? வேறு வழியே கிடையாது. சூரிய வம்சியர்கள், சந்திர வம்சியர்கள், ராஜா, ராணி மற்றும் பிரஜைகள் எல்லோருமே இங்கே தயாராகிறார்கள். எவ்வளவு சேவை செய்ய வேண்டும்! இப்பொழுது நாம் பிராமணராகி உள்ளோம் என்பது குழந்தைகளின் புத்தியில் உள்ளது. இல்லறத்தில் இருப்பதால் ஒவ்வொருவரின் நிலையும் அவரவர்களானதுதான் அல்லவா? வீடு வாசலை ஒன்றும் விட வேண்டியதில்லை. வீட்டில் தாராளமாக இருங்கள். ஆனால் பழைய உலகம் முடிந்துவிட்டது போல புத்தியில் நிச்சயம் கொண்டிருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். நமக்கு இப்பொழுது தந்தையிடம்தான் காரியமாக வேண்டும். முந்தைய கல்பத்தில் யார் ஞானம் எடுத்தார்களோ அவர்கள் எடுப்பார்கள் என்பதையும் அறிந்துள்ளீர்கள். வினாடிக்கு வினாடி அனைத்தும் மிக சரியாக திரும்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆத்மாவில் ஞானம் இருக்கிறதல்லவா? தந்தையிடம் கூட ஞானம் இருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் கூட தந்தையைப் போல ஆக வேண்டும். பாயிண்ட்ஸ் தாரணை செய்ய வேண்டும். எல்லா பாயிண்டுகளும் ஒரே நேரத்தில் புரிய வைக்கப்படுவதில்லை. விநாசம் கூட எதிரிலேயே உள்ளது. இது அதே விநாசமாகும். சத்தியயுக திரேதாவில் எந்த ஒரு சண்டையும் நடைபெறுவதில்லை. பின்னால் நிறைய தர்மங்களாகிவிடும் பொழுது மற்றும் சேனைகளாகிவிடும் பொழுது சண்டை ஆரம்பிக்கிறது. முதன் முதலில் ஆத்மாக்கள் சதோபிரதான நிலையிலிருந்து இறங்குகிறார்கள். பிறகு சதோ ரஜோ என்ற நிலைகள் ஆகிறது. எனவே இவை எல்லாமே புத்தியில் இருத்த வேண்டும். எப்படி ராஜதானி ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது? இங்கு அமர்ந்துள்ளீர்கள் என்றால் சிவபாபா வந்து நமக்கு பொக்கிஷங்கள் அளிக்கிறார். அவற்றை புத்தியில் தாரணை செய்ய வேண்டும் என்பதை புத்தியில் வைத்திருக்க வேண்டும். நல்ல நல்ல குழந்தைகள் நோட்ஸ் எழுதுகிறார்கள். எழுதுவது நல்லது. பிறகு புத்தியில் தலைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு இந்த தலைப்பு மீது புரிய வைப்போம். நான் உங்களுக்கு எவ்வளவு பொக்கிஷங்கள் அளித்திருந்தேன் என்று தந்தை கூறுகிறார். சத்தியயுக திரேதாவில் உங்களிடம் ஏராளமான செல்வம் இருந்தது. பிறகு வாம மார்க்கத்தில் சென்றதால் அது குறைந்து கொண்டே போயிற்று. குஷியும் குறைந்து கொண்டே போனது.
கொஞ்சம் கொஞ்சமாக விகர்மங்கள் ஏற்பட ஆரம்பிக்கிறது. இறங்க இறங்க கலைகள் குறைந்து கொண்டே போகிறது. சதோ பிரதானம், சதோ ரஜோ என்ற நிலைகள் ஏற்படுகின்றன. சதோவிலிருந்து ரஜோவில் வருகிறார்கள் என்றால் சட்டென்று வந்துவிடுவார்கள் என்பது அல்ல. மெதுமெதுவாக இறங்குவார்கள். தமோ பிரதான நிலையிலும் மெதுமெதுவாக படி இறங்கிக் கொண்டே செல்கிறீர்கள். கலைகள் குறைந்து கொண்டே போகின்றன. நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. இப்பொழுது தாண்டி குதிக்க வேண்டும். அதாவது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். அதற்காக நேரமும் வேண்டும். ஏறினால் ஒரே அடியாக வைகுண்ட நிலை என்று பாடல் உள்ளது. காமத்தினுடைய அடி விழுந்தது என்றால் ஒரே அடியாக சுக்கு நூறாக ஆகிவிடுகிறார்கள். எலும்புகள் நொறுங்கி விடுகின்றன. ஒரு சில மனிதர்கள் தற்கொலை செய்கிறார்கள். தங்களுடைய உடலை அழித்துக் கொள்கிறார்கள், ஆத்மாவை அல்ல. இங்கு தந்தையிடம் ஆஸ்தி பெற வேண்டும். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஏனெனில் தந்தையிடமிருந்து அரசாட்சி கிடைக்கிறது. நான் தந்தையை நினைவு செய்து வருங்காலத்திற்காக எவ்வளவு சம்பாதித்தேன் என்று நம்மையே நாம் கேட்க வேண்டும். எத்தனை குருடர்களுக்கு கைத்தடியானேன்? இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்ற செய்தியை வீட்டுக்கு வீடு கொடுக்க வேண்டும்.
தந்தை புதிய உலகத்திற்காக ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். ஏணிப்படியில் எல்லாமே காண்பிக்கப்பட்டுள்ளது. அதை தயாரிப்பதில் முயற்சி தேவைப்படுகிறது. எப்படி சுலபமாக தயாரித்தால் யார் வேண்டுமானாலும் புரிந்து கொண்டுவிட முடியும் என்று நாள் முழுவதும் சிந்தனை நடந்து கொண்டே இருக்கிறது. முழு உலகமோ வராது. தேவி தேவதா தர்மத்தினர்தான் வருவார்கள். உங்களுடைய சேவை நிறைய நடக்க வேண்டியுள்ளது. நம்முடைய இந்த வகுப்பு எதுவரை நடக்கும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவர்கள் கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று நினைக்கிறார்கள். எனவே சாஸ்திரங்கள் ஆகியவற்றை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். முடிவு ஏற்படும் பொழுது அனைவரின் சத்கதி தாதா வருவார் மற்றும் நமது சீடர்களுக்கு மோட்சம் கிடைத்துவிடும். பிறகு நாம் கூட சென்று ஜோதியில் கலந்து விடுவோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி ஒன்றும் கிடையாது. நாம் அமரராகிய தந்தை மூலமாக உண்மையிலும் உண்மையான அமரர் கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள். எனவே அமர தந்தை கூறுவதை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள் என்று மட்டுமே கூறுகிறார். இல்லையென்றால் தண்டனையும் நிறைய வாங்க வேண்டி வரும். பதவியும் குறைந்ததாக கிடைக்கும். சேவையில் உழைப்பு தர வேண்டும். எப்படி ததீச்சி முனிவரின் உதாரணம் உள்ளது. எலும்புகளை கூட சேவையில் கொடுத்துவிட்டார். தனது உடலை பற்றி கூட சிந்திக்காமல் நாள் முழுவதும் சேவையில் இருப்பது, அதற்குதான் சேவையில் எலும்புகளை சமர்ப்பிப்பது என்று கூறுவார்கள். ஒன்று ஸ்தூல எலும்பு சேவை, மற்றொன்று ஆன்மீக எலும்பு சேவை.
ஆன்மீக சேவை செய்பவர்கள் ஆன்மீக ஞானத்தை கூறுவார்கள். செல்வத்தை தானம் செய்தபடியே குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். உலகத்தில் மனிதர்கள் செய்யும் சேவை எல்லாமே ஸ்தூல சேவையாகும். சாஸ்திரங்கள் கூறுகிறார்கள். அது ஒன்றும் ஆன்மீகமே கிடையாது. ஆன்மீக சேவையை தந்தை மட்டுமே வந்து கற்பிக்கிறார். ஆன்மீக தந்தைதான் வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு, அதாவது ஆத்மாக்களுக்கு கற்பிக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது சத்தியுக புது உலகத்திற்கு செல்வதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு உங்கள் மூலமாக எந்த ஒரு விகர்மமும் ஏற்படாது. அது இருப்பதே ராமராஜ்யமாக. அங்கு குறைவானோர்தான் இருப்பார்கள். இப்பொழுது ராவண ராஜ்யத்தில் எல்லோருமே துக்கமானவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? இந்த முழு ஞானம் கூட உங்களது புத்தியில் வரிசை கிரமமான முயற்சிக்கு ஏற்ப உள்ளது. இந்த ஏணிப்படியின் படத்திலேயே முழு ஞானமும் வந்துவிடுகிறது. இந்த கடைசி பிறவியில் தூய்மையாக ஆனீர்கள் என்றால் தூய்மையான உலகத்திற்கு அதிபதியாகி விடுவீர்கள் என்று தந்தை கூறுகிறார். நாம் சதோபிரதான நிலையிலிருந்து தமோ பிரதானமாக ஆகியுள்ளோம். மீண்டும் நினைவு யாத்திரையினால்தான் சதோபிரதானமாக ஆகிவிடுவோம் என்று மனிதர்களுக்கு தெரிய வரும் வகையில் நீங்கள் தெளிவாக புரிய வைக்க வேண்டும். படத்தை பார்த்தார்கள் என்றால் புத்தி வேலை செய்யும். இந்த ஞானம் வேறு யாரிடமும் இல்லை. இதில் மற்ற தர்மங்களின் சமாச்சாரம் எங்கே என்பார்கள். அவை பிறகு இந்த காலச்சக்கரத்தில் எழுதப்பட்டுள்ளது. அவர்கள் புதிய உலகத்தில் வருவதில்லை. அவர்களுக்கு அமைதி கிடைக்கிறது. பாரதவாசிகள்தான் சொர்க்கத்தில் இருந்தார்கள் அல்லவா? தந்தை கூட பாரதத்தில் வந்து ராஜயோகம் கற்பிக்கிறார். எனவே பாரதத்தினுடைய பழமையான யோகத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள். இந்த படங்கள் மூலமாக தானாகவே புரிந்து கொண்டே செல்வார்கள். உண்மையில் புது உலகத்தில் பாரதம் மட்டும் இருந்தது. தங்களுடைய தர்மத்தை பற்றியும் புரிந்து கொண்டே செல்வார்கள். கிறிஸ்து தர்ம ஸ்தாபனை செய்ய வந்தார் என்றாலும் கூட இச்சமயம் அவரும் தமோ பிரதானமாக இருக்கிறார். படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய எவ்வளவு பெரிய ஞானமாகும். எங்களுக்கு யாருடைய பணமும் அவசியமில்லை என்று நீங்கள் கூறலாம். பணத்தை நாம் என்ன செய்யப் போகிறோம்? நீங்களும் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் கூறுங்கள். இந்த படங்கள் ஆகியவற்றை அச்சிடுங்கள். இந்த படங்களால் காரியம் செய்ய வேண்டும். இந்த ஞானத்தை கூறும் வகையில் ஹால் அமையுங்கள். மற்றபடி நாங்கள் பணம் வாங்கி என்ன செய்வோம்? உங்களுடைய வீட்டிற்குதான் நன்மையாகிறது. நீங்கள் ஏற்பாடு மட்டும் செய்து கொடுங்கள். நிறைய பேர் வந்து படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானமும் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று கூறுவார்கள். இதுவோ மனிதர்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டினர் இந்த ஞானத்தை கேட்டு மிகவும் விரும்புவார்கள், மிகவும் குஷியடைவார்கள். நாங்கள் கூட தந்தையுடன் யோகம் செய்தோம் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும் என்பதை புரிந்து கொண்டு விடுவார்கள். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஞானத்தை இறைவனைத் தவிர வேறு யாரும் அளிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு விடுவார்கள்.
குதா வந்து பகிஷ்ட் ஸ்தாபனை செய்தார் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர் எப்படி வருகிறார் என்பது யாருக்குமே தெரியாது. உங்களுடைய விஷயங்களை கேட்டு குஷியடைவார்கள். பிறகு முயற்சி செய்து யோகத்தை கற்றுக்கொள்வார்கள். தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகுவதற்கான முயற்சி செய்வார்கள். சேவைக்காக நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். பாரதத்தில் கிரமையை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் பிறகு பாபா வெளிநாட்டிற்கும் அனுப்புவார். இந்த இயக்கம் வெளிநாடுகளுக்கும் போகும். இப்பொழுது நேரம் இருக்கிறதல்லவா? புது உலகம் அமைப்பதில் தாமதமாகிறதா என்ன? எங்காவது பூகம்பம் ஆகியவை ஏற்பட்டால் இரண்டு மூன்று வருடங்களுக்குள் முற்றிலுமாக புதிய வீடுகள் ஆகியவற்றை அமைத்து விடுகிறார்கள். தொழிலாளிகள் நிறைய பேர் இருந்தால் பொருட்கள் எல்லாமே தயாராக இருந்தது என்றால் கட்டுவதில் தாமதம் ஏற்படுமா என்ன? வெளிநாட்டில் வீடுகள் எப்படி தயாராகின்றன? ஒரு நிமிடத்தில் ஒரு மோட்டார் போல. அப்படியானால் ஸ்வர்க்கத்தில் எவ்வளவு சீக்கிரமாக அமைக்கப்படக்கூடும்? தங்கம் வெள்ளி ஆகியவை உங்களுக்கு நிறைய கிடைத்து விடுகிறது. சுரங்கங்களிலிருந்து நீங்கள் தங்கம் வெள்ளி வைரங்களை எடுத்து வருகிறீர்கள். கலைகளையோ எல்லோரும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். விஞ்ஞானத்தினுடைய எவ்வளவு கர்வம் இருக்கிறது! இந்த விஞ்ஞானம் பின்னால் அங்கு பயன்படும். இங்கு கற்றுக்கொள்பவர்கள் பிறகு அடுத்த பிறவி அங்கெடுத்து இதை பயன்படுத்துவார்கள். அச்சமயத்திலோ முழு உலகமே புதியதாக ஆகிவிடுகிறது. ராவண ராஜ்யம் முடிந்து போய்விடுகிறது. ஐந்து தத்துவங்கள் கூட முறைப்படி சேவையில் இருக்கும். ஸ்வர்க்கமாக ஆகிவிடும். அங்கு இப்பேற்பட்ட எந்த ஒரு உபத்திரவமும் இருக்காது. ராவண ராஜ்யமே இருக்காது. எல்லோரும் சதோபிரதானமாக இருப்பார்கள். எல்லாவற்றை விட நல்ல விஷயமாவது, குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தையிடம் மிகுந்த அன்பு இருக்க வேண்டும். தந்தை பொக்கிஷத்தை தருகிறார். அதை தாரணை செய்து மற்றவர்களுக்கு தானமாக அளிக்க வேண்டும். எந்த அளவிற்கு தானமளிப்பீர்களோ அந்த அளவு சேமிப்பு ஆகிக் கொண்டே போகும். சேவையே செய்யவில்லை என்றால் தாரணை எப்படியாகும்? சேவையில் புத்தி ஈடுபட வேண்டும். சேவையோ நிறைய ஏராளமானது. நடக்க முடியும். நாளுக்கு நாள் முன்னேற்றமடைய வேண்டும். தனக்கும் முன்னேற்றம் செய்து கொள்ள வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழிந்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று, எப்பொழுதும் ஆன்மீக சேவையில் மும்முரமாக இருக்க வேண்டும். ஞான செல்வத்தை தானம் செய்து குஷியில் நடனமாட வேண்டும். சுயம் தாரணை செய்து மற்றவர்களுக்கு தாரணை செய்விக்க வேண்டும். இரண்டு, தந்தை அளிக்கும் ஞான பொக்கிஷங்களால் தங்களது பையை நிரப்பிக் கொள்ள வேண்டும். நோட்ஸ் எடுக்க வேண்டும். பிறகு தலைப்பு மீது புரிய வைக்க வேண்டும். ஞான செல்வத்தை தானம் செய்வதற்காக துடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வரதானம், சத்தியத்தன்மையின் மகான் தன்மையின் மூலம் சதா குஷியின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடக்கூடிய அத்தாரிட்டி ஸ்வரூபமாகுங்கள். உண்மையின் படகு ஆடும் அசையுமானால் மூழ்க முடியாது என்ற பாடல் சத்தியத்தின் அத்தாரிட்டி ஸ்வரூபமாகும் குழந்தைகளுடையது.
சத்தியத்தின் படகு ஆடும் அசையுமானால் மூழ்க முடியாது. உங்களை யார் வேண்டுமானாலும் அசைக்க முயற்சி செய்யட்டும். ஆனால் சத்தியத்தின் மகான் தன்மை மூலம் மேலும் குஷியின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களை அசைப்பதில்லை, ஊஞ்சலை ஆட்டுகிறார்கள். இது அசைப்பதில்லை, ஊஞ்சலாட்டுவதாகும். ஆகையால் அவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். நீங்கள் ஆட்டுங்கள், நாங்கள் பாபாவுடன் சேர்ந்து ஊஞ்சலாடுகிறோம். ஸ்லோகன்: அனைத்து சக்திகளின் லைட் சதா கூடவே இருந்தால் மாயா அருகாமையில் வர முடியாது. அவ்யக்த இஷாரா: ஒற்றுமை மற்றும் விசுவாசத்தின் விசேஷதா மூலம் வெற்றி நிறைந்தவராகுங்கள். ஒற்றுமை, தூய்மை, நுட்பமானவை, இனிமை, மேலும் மனம், சொல், செயல். இந்த ஐந்து விஷயங்களில் ஒவ்வொருவரின் ஒவ்வொரு அடியும் பார்வையில் தென்படுகிறது என்றால் பாபாவின் பிரத்யக்ஷதா எளிதாக ஏற்படும். இதுவரை சம்ஸ்காரத்தில் என்னவெல்லாம் வேற்றுமை தென்படுகிறது, அதை ஒற்றுமையில் கொண்டு வாருங்கள். ஒற்றுமைக்காக ஒருவர் மற்றவரின் கருத்துக்கு மதிப்பு கொடுங்கள். சரி சரி, உங்களுடைய கருத்தை தெரிவியுங்கள். அதன் பிறகு ஒற்றுமை என்ற பந்தனத்தில் இணைந்து விடுங்கள். இந்த ஒற்றுமையின்தான் வெற்றிக்கான சாதனமாகும்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.